எல்லாருக்கும் வணக்கம். கடைசியாக நீங்கள் எதிர்பார்த்தபடி சென்னையில் ஒரு இவெண்ட் பண்ணுறோம். ஸோ என் டீமெல்லாம் டிசைட் பண்ணி நம்ம ரெடி சார், சென்னையில் இவெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னோடய ஹோம் டவுனில் பப்ளிக்குக்கு ஒரு இவெண்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருபத்தி மூணாந்தேதி சனிக்கிழமை பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் லைக்லி சனிக்கிழமை ஈவினிங் இருக்கும். இருபத்தி மூணாந்தேதி ஃபிக்ஸ்டு, சனிக்கிழமை ஃபிக்ஸ்டு ஈவினிங். நீங்கள் எல்லாரும் வந்து என்னை சந்திங்க. உங்கள் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். அன்றைக்கி வந்து மூணாவது தமிழ் புஸ்தகத்தை நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். அதனால் புக் லான்ச்சுக்கும் வாங்க, இவெண்ட்டுக்கும் வாங்க. உங்களை நான் சந்திக்க ஆவலோட காத்துட்ருக்கேன். டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டிக்கெட் வரும். August twenty third. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை, டமால் டே இல்லை. ரெண்டு நாளாக என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு டே டமால்னு போட்டான். நம்ம அதோட விட்டுருக்கலாம். நீங்கள் கொண்டு போய் உங்கள் பணத்தை ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்கீங்க. மேலேருந்து ஃபோன் வந்தது, நேராக ஓடி போய் அதை காப்பாற்றி ஏற்றி முப்பது பாயிண்டில் வச்சான். டேய் இதாண்டா பண்ணுறடா வெள்ளை வெள்ளைக்காரன் வந்தான். அடுத்த நாள் காலத்தில் திரும்பி டமால்னு போட்டான். ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் மண்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறான். பொட்டிலாம் ரெடி பண்ணிட்டு வரோம், உங்கள்கிட்ட பொட்டிலாம் வாங்கிட்டு மண்டே வரோம்னு இருக்கிறோம். உஷாராக இருக்கிறவன் இப்போ காப்பாற்றிப்பான் அவனோட பணத்தை.
எஸ்ஐபி டேட் வந்து ஒன்றாம் தேதி, மூணாம் தேதி, அஞ்சு, ஏழு. இன்னைக்கு தேதி ஒன்பது சார்.
ஒன்பது
பதினொன்றுன்றப்ப எல்லாத்தோட பணமும் இந்த மந்த்துக்கானது சீலாகி கையில் வந்திருக்கும்.
சீலாகி வந்திருக்கும். அந்த பணத்தை எடுத்து டமால் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டான்.
Okay sir, done.
ம்
So அவங்களுடைய கேள்விகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்திருக்கு.
ஆ
ஒன்று வந்து ஐசிஐசிஐ பேங்க் இப்போ வந்திருக்கக்கூடிய முக்கியமான நியூஸு, மெட்ரோவில் இனிமேல் புதுசாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து வர்றவங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க ஐசிஐசிஐலனா ஐம்பதாயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். முதல்ல ஆவரேஜ் குவார்டர்லி பேலன்ஸ் வச்சிருந்தாங்க, இப்போ மந்த்லி பேலன்ஸே ஐம்பதாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணணும். செமி அர்பன்னா இருபத்தையாயிரம், ரூரல்னா பத்தாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணணும்னு சொல்றாங்க.
பா பேசிக்லி இப்போ இந்தியாவில் இருக்கிற முதல் அஞ்சு கோடி பேர் தான் எங்களுக்கு வேணும்.
ம்
மீதி இருக்கிற நூற்றி நாற்பது கோடி வீட்டுக்கு கெட் அவுட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா top one percent, in fact ஐம்பதாயிரம் விற்க கூட ஏதோ ஒரு டாப் ஒன் பர்சன்ட் தான். அந்த டாப் ஒன் பர்சன்ட் எங்கள்கிட்ட அக்கௌண்ட் வச்சுக்கிட்டா போதும், மீதியெல்லாம் நீங்கள் அக்கௌண்ட்டை மூடிட்டு வெளில எடுத்துகிட்டு போடான்னு சொல்கிறோம்.
இது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியில புதுசாக வர்றவங்களுக்கு சார். இப்போ என்னுடைய கேள்வி இங்கே என்னன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அக்கௌண்ட்ல நான் வச்சிருக்கணும், மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தா
சார் எனக்கு தெரிஞ்சு பார்த்ததில் ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டாயிரம் லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களால கூட ஐம்பதாயிரம் ரூபா அக்கௌண்ட்டில் வைக்க முடியாது.
முடியாது. ஏதோ ஒரு நாள் வைக்கலாம் சார், அதுதான் அவங்க எதிர்பார்க்கறதுனாலுமே இல்லை, என்னோட கேள்வி வந்து இப்போ ஃபாரின் பேங்க்ஸ்ல தான் வந்து அதிகமாக மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு சாமானிய மக்கள் மனசுல இருக்கு.
அப்படி கிடையாது. இப்போ என்ன அப்படி இல்லை, காசாக வேணும், சீப் டெபாசிட்ஸ்.
இவங்க அந்த லெவலுக்கு போக ட்ரை பண்றாங்களா? ம் ம்
ஏன்னா உங்களுக்கு கம்மியாக இன்ட்ரெஸ்ட் கொடுப்பான். என்கிட்ட அக்கௌண்ட் வச்சுக்காத வெளில போன்னு சொல்கிறோம் பேசிக்காக.
அப்போ எப்படி டெபாசிட்ஸ் வரும்?
வராட்டா பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. I don't want you, நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறான்.
ஓகே, அதான் என்னுடைய
இந்த பேங்க் வந்து exclusive bank, only for the moneyed people, those who do not have money don't come to I C I C I Bank அப்படின்னு சொல்கிறான்.
ah ஓகே, அதான் சார். இப்போ பெரிய பெரிய பேங்க்ஸ், இப்போ அப்ராட்ல இருக்கக்கூடிய பேங்க்ஸ், இங்கே இந்தியாவில் இருக்குல்ல அவங்களோட பிரான்ச்சஸ் எல்லாம், அது அந்த தாட்டு தான் இருக்கும் இல்லையா? சாமானிய மக்கள் பார்க்கும்போது, நான் கேள்வி முடிச்சிடுறேன், சாமானிய மக்கள் பார்க்கும்போது இன்டர்நேஷனல் பேங்க்ஸ்க்கெல்லாம் அவன் அதிகமாக பேலன்ஸ் வச்சு கேட்பாங்கன்னு ஒன்று இருக்கும். ஒருவேளை ஐசிஐசிஐ இந்த பேரியரை பிரேக் பண்ணிட்டு அந்த லெவலுக்கு போக பார்க்குறாங்களா?
அந்த லெவலுக்கெல்லாம் போகிறதுக்கு இல்லை, எக்ஸ்க்ளூசிவிட்டி கொண்டு வரான்.
ம் Okay fine.
என்ன சொல்கிறான், இந்த டாப் ஒன் பர்சன்ட் மட்டும் வந்தால் போதும், இருக்கிறவனை வச்சுருப்பேன், மற்றவெல்லாம் வீட்டுக்கு போன்னு சொல்கிறோம்.
ம் okay sir, fine, so clear. அடுத்தது சார், கல்யாண் ஜுவல்லர்ஸோட ப்ராஃபிட் ஃபார்ட்டி நைன் பர்சன்ட், ஆனால் டம்முன்னு போட்டு அடிச்சாங்க ஒன்பது பர்சன்ட் கிட்ட. இதில் எனக்கு நம்ம பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லாத்துக்குமே இந்த கேள்வி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு அறநூறுவா அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துட்டு வெளியே வந்தேன் சார். இது என்னுடைய பர்சனல் விஷயத்தை நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஏன்னா இதை நிறைய பேர் பண்ணியிருப்பாங்கன்றதுனால.
ஆ
ஸோ அறநூறுவா ரேஞ்சில் கொடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு அதை விட கம்மியான ரேஞ்சில் இருக்கு. எனக்கு இப்போ நான் உள்ளே போனாலும் எனக்கு லாஸ் கிடையாது. நான் அது கூட முன்னாடி வாங்கினேன் பார்த்தீங்களா, அந்த எழுபது ரூபா எண்பது ரூபா அது கூட கனெக்ட் பண்ணிப்பேன்.
ஆ
அப்பயாச்சும் இப்போ இறங்கலாமா, இல்லை இதையும் வயிறு ஊசின்னு தான் சொல்லுவீங்களா?
வைர ஊசி தான். ஏன்னா இவன் ஏன் இறங்கினான், ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் காஸ்ட் ஏறி இருக்குது, இப்போ ப்ராஃபிட் ஏறி இருக்குது, அப்புறம் கூட ஏன் விழுந்தான்?
ம் ப்ராஃபிட்டு
ஏன்னா அவனோட கிராஸ் மார்ஜின் குறைஞ்சிருக்கு.
ம்
ஏன் மார்ஜின் குறைஞ்சிருக்கு? எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஸ்பீடில் பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணான். ஆனால் அவன் பணத்தை போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணாமல் கடன் வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, ஃப்ரான்ச்சைசி மாடலில் எக்ஸ்பிளைன் பண்ணான்.
கடன் வாங்கி ஆமாம்.
ஃப்ரான்ச்சைசி மாடலில் லாபம் வந்து கிளைண்ட்டுக்கூட ஷே ஃப்ரான்ச்சைசியோட ஷேர் பண்ணணும். ஸோ அதனால உன்னோட மார்ஜின் எஃபெக்ட் ஆகிடும்.
ம்
you can open showroom ஃபாஸ்ட்டாக திறந்தாலும் கம்பெனியோட மார்ஜின் குறையும்.
ம்
அதனால் சேல்ஸுக்குன்னு கொடுத்த ஹை வேல்யூவேஷனை உங்களுக்கு இந்த ஹை ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கும்.
சார்ட் ஆஃப்.
உங்களுக்கு செவன்ட்டி எயிட்டி ஏர்னிங்ஸ் தர முடியாது. ஏன்னா உங்கள் சேல்ஸ் வந்து அந்த மார்ஜின் இல்லை.
ம்
முப்பது ப தேர்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் கொடுத்தாலே பெருசு.
ம்
ஸோ இது தேர்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வந்தால் நம்ம you can consider.
Okay. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள், நான் திரும்ப இந்த கேள்வியை சார்ட்ட கேட்குறேன்னு கோச்சுக்காதீங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக கேட்குறேன். எழுபது ரூபாய்க்கு கல்யாண் ஜுவல்லர்ஸை நான் வாங்கினேன் சார், அறநூறு ரூபாய்க்கு நான் விற்றுட்டு வெளியே வந்தேன் சார்.
Ah ah
இன்னைக்கு அதை விட கம்மியான ரேட்டில் இருக்குது. இன்னைக்கு நான் உள்ளே என்ட்ரானா அதே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூறு ஷேர் வச்சுட்டு விற்றுட்டு வெளியே வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நான் திருப்பி இதே price ஆ நான் எழுபது எழுபது ரூபா வாங்கின கணக்குலேயே நான் வச்சுக்கிறேன்.
you have made seventy rupees profit. But நீங்கள் அறநூறுவாய்க்கு விற்றுட்டு நீ ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா வாங்கினேன்னா நீ போட்ட முதல் எழுபது ரூபா கூட எடுத்துட்டா எனக்கு ஃப்ரீயாக இருக்குது ஷேருன்னு நீ ஆர்கியூ பண்ணுற.
ம் எஸ்.
பட் சைக்கலாஜிக்கலி என்ன ஆகும்னா அது முந்நூற்றி ஐம்பது ரூபா வரச்சா உனக்கு ரொம்ப வலிக்கும்.
ம் நான் வாங்கினது எனக்கு தான் இதில் காசே போடலையே நான்.
அப்போ நான் எப்படி கேட்குறேன், நான் எழுபது ரூபா வாங்கினேன், அறநூறுவாய்க்கு விற்றேன், நான் டூ ஃபிஃப்டிக்கு விற்றா டூ த்ரீ ஃபிஃப்டிக்கு வாங்கினேன்னா ஸோ ஒரு ஷேருக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் லாபம் தான்.
ம் ம் ஆமாம்.
அப்போ நான் விற்றுட்டு எழுபது ரூபாய்க்கு போட்டேன்ப்பா, அறநூறுவாய்க்கு விற்றுட்டேன்ப்பா.
ம் ம்
திரும்பி டூ ஃபிஃப்டிக்கு வாங்கினேன்னா என்னோடய லாபம் எவ்வளோ?
ஒரு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட லாபம். எங்களுக்கு எழுபது ரூபா இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள், சின்ன சின்ன ஆட்கள்.
அப்புறம் இல்லையா வலிக்குமே, எழுபது ரூபா இருந்தால் போதும்னு வாங்கிட்டு அது மைனஸில் போய்டும்ல.
ம்
ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபோர்லேருந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்தால் ஏண்டா வாங்கினோன்னு ஆகும்ல.
ஓகே சார். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ளே தான்.
சைக்கலாஜிக்கல் பிளே. இதில் எஸ்பெஷலி என்ன ப்ராப்ளம்னா, இவன் ஃப்ரான்ச்சைசியில் எக்ஸ்பெண்ட் எக்ஸ்ப எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுனால மாடல் அப்படி இருக்காது.
ஓகே ஓகே டன் சார். அடுத்தது நீங்கள் இப்போ கர்நாடகா பேங்க் எக்ஸாம்பிள் சொன்னதுனால நிறையா பேர் கேட்குறாங்க, அது என்ன சார் விழுந்துக்கிட்டே இருக்குது?
அது விழுந்தா எனக்கு என்ன போச்சு? It's safe bank, coffee growers கொடுக்குறான், ஹாப்பியாக விழுந்தா ஏன் நீங்கள் பயப்படணும்?
ம் விழ விழ உள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அப்போ உள்ள வந்துக்கிட்டே இருங்க. டிவிடெண்ட் அஞ்சு ரூபா கொடுக்குறான், எனக்கு என்ன கவலை?
ஓகே சார். இல்லை அதில் வேறு ஏதாவது பெரிய ப்ராப்ளம் இருக்குன்ற ஒரு சின்ன சந்தேகம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிளர்க்கே எம்டிஏ அந்த பேங்க்கில் கிளர்க்காக சேர்ந்து சிஜிஎம் ஆனவரை எம்டியாக போட்டான்.
ம்
He knows the bank in and out.
Okay okay fine. Okay sir. Manappuram Finance Deepak ரெட்டியை வந்து நியூ சிஇஓவாக போட்டிருக்காங்க. நாங்கள் இன்னும் பெருசாக க்ரோ பண்ண போகிறோம் அப்படின்னு. தீபக் ரெட்டி வந்து பஜாஜ்லேருந்து வெளியே வந்தோடனே அவர் இண்டஸ்இண்டுக்கு போவார் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் இருந்தது. டக்குன்னு பார்த்தா மணப்புரம்க்கு வந்துட்டார்.
But ஏன்னா they they are both in the same segment.
ம்
பஜாஜும் இவனும் they are selling loans to people below the poverty line or just below low income குரூப்ஸுக்கு விற்கிறாங்க.
ம்
அந்த எக்ஸ்பர்டீஸ் இங்கே யூஸ் ஆகுங்கிறதுனால பெயின் கேபிட்டல், இது வந்து pain capital effect.
Okay sir. அப்போது சவுத் இந்தியன் பேங்க் அப்படிங்கிறது நமக்கு வந்து கோல்டுக்கான ஒரு ஹெட்ஜு, மணப்புரம் மணப்புரம் ஃபினான்ஸுங்கிறது கோல்டுக்கான ஹெட்ஜு.
கோல்டுக்கான hedge.
இப்போது தீபக் ரெட்டியும் பிஆர் சேஷாத்ரியும் are they in par with?
I don't not yet seen Deepak Reddy.
Okay.
இப்போ இது ஐநூறுரூவாய்க்கு இவர் இதை மாற்றினார்னா, இப்போ இது ஐநூறுரூவாய் வரைக்கும் கொண்டு போய் five times book six times book value கொண்டு போனார்னா, then I put him at par with P R Seshadri and Vaidyanathan.
ம் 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 Okay sir.
He has to show, he has to prove that without Bajaj name he can deliver.
ம் அப்போ அது வரைக்கும் Manappuram Finance வேடிக்கை பார்க்கலாமா?
வேடிக்கை இந்த நூற்றி இருபது ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணிட்டு வேடிக்கை பாருங்க.
அதெல்லாம் அப்போவே முடிஞ்சிருச்சு சார். நீங்கள் நூற்றி நாற்பதே நூற்றி நாற்பது வரும்போதே கன்சிடர் பண்ணுறதுக்கு ஏதோ நீங்கள் கன்சிடர் பண்ணுறேன்னு சொன்னீங்க
ஆ, அதோட நிறுத்தியாச்சு. இப்போ டூ சிக்ஸ்டி டூ செவன்ட்டி போகிறோம்
சார். இந்த டென் இயர்ஸ் ஆவரேஜ் பிஇ அப்படிங்கிறது என்ன? இந்த டென் இயர்ஸுக்கு கம்மியாக பிஇ இருக்கக்கூடிய அந்த ஆவரேஜ் பிஇக்கு கம்மியாக இருக்கக்கூடிய ஷேர்ஸை நான் ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
சார். ஆவரேஜ் பிஇங்க ரைட், அதுக்கு பேசுவோம்.
அந்த லிஸ்டா?
ஆவரேஜ் பிஇங்கிறது என்ன, ஒரு ஒரு வருஷம் லாஸ்ட் பத்து வருஷத்தில் அவங்களோட பிஇ ரேஷியோ எவ்வளோ இருந்தது, அதோட வரல கம்மியாக இருக்குன்னா ஒரு பெரிய psychological point.
ம் ம் ம்
That is ten இயர்ஸாக வேல்யூ பண்ண அளவில் மார்க்கெட் அதை நீங்கள் வேல்யூ பண்ணல அதோட சீப்பாக வேல்யூ பண்ணுது அப்படின்னு.
ஆ அப்போது பத்து வருஷமா இந்த விலையில் இல்லாத குறைஞ்சிருக்குன்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
அது எஸ் எஸ்.
பத்து வருஷத்துல இந்த ஒரு பொருளோட விலை நூறுரூவாய்க்கு வித்துட்டு இருந்தது இன்னைக்கு எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு தான் இருக்கு.
என்ன லெவலில் விற்றாலும், ஆனால் நீ என்ன பார்க்கணுன்னா ஆக்சுவல் மார்க்கெட் வேல்யூ என்னன்னு எஸ்டிமேட் பண்ணணும்.
ம் ம்
அது இன்னும் மேலே இருந்தால் அதை வச்சுட்டு என்ன பண்ணுறது?
Okay sir, fine. So அந்த மாதிரி P E below ten year average P E அப்படின்னு ஒரு செட் ஆஃப் லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தா இருக்கக்கூடிய ஷேர்ஸ் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய ஒப்பீனியன் நீங்கள் சொன்னால் it will be helpful for viewers. இதில் நிறைய நான் பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிறத பெருசாக நான் சொல்லலை சார். Bharti Airtel
sir ரொம்ப காஸ்ட்லி. இப்போ கூட அது forty times forty five times earnings இருக்கும்.
thirty seven
ஆ thirty seven இன்னொரு பத்து விழுந்தால் பார்க்கலாம்.
சார், பத்து வருஷத்தில் இல்லாத கம்மியான ரேட் இல்லை சார் இது.
அதால் இல்லை, நான் இன்னும் முப்பத்தேழு டைம் ஏர்னிங் இல்லை.
அப்போ ம்
யாரெல்லாம் ஃபோன் வச்சுக்கிறானோ வச்சுருக்கிறானே, இதுக்கு மேலே எங்கே எக்ஸ்பேண்ட் ஆக போகுது?
ம் ம்
அப்படி இருந்தால் நேற்று ப்ரமோட்டரே பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்ட் விற்றாரு.
விற்றுருக்காரு, அதுதான். ஆ
அவ்வளோ சீப்பாக இருந்தால் ப்ரமோட்டரே விற்கிறார்.
Okay, அப்போது ம்
If it is value is so cheap, why is promoter exiting?
ஏன் சார்?
அது நீ அவரை தான் கேட்கணும். ஸோ that indication is இன்னும் கரெக்ட் ஆகணும்னு அவர் நினைக்கிறார்.
ஓகே, ஸோ அப்போ ப்ரமோட்டர் விற்கிறார். நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கீங்க இந்த ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி, ப்ரமோட்டர் ஷேர் ஹோல்டிங்கில் பார்க்கும்போது அவங்க எவ்வளோ வச்சிருக்காங்கன்றது ரொம்ப முக்கியமானது. அதுலேயே Bharti Airtel அடி வாங்குது இப்போ. Sir T C S sir, T C S இருபத்தி ரெண்டு பிஇயில் இருக்குது, டென் இயர் ஆவரேஜ் பிஇயோட கம்மியாக இருக்குது.
S, கம் கண்ண மூடியும் கன்சிடர் பண்ணணும்.
SBI மாதிரி
நான் பண்ண மாட்டேன்ப்பா. இப்போ கூட அவன் கியூஐபின்னு சொல்லி எல்லாத்தையும் எல்ஐசி தலையில் கட்டியிருக்கான்.
ம்
ஸோ இவனும் கீழே இருந்தால் எல்ஐசி சேர்த்து கீழே கொண்டு போயிட்டோம்.
ஓகே
கியூஐபி அவனுக்கு தைரியமாக இருந்தால் மார்க்கெட்டில் இறங்க வேண்டியதானே.
ம்
ஏன் மார்க்கெட்டில் இறங்காமல் எல்ஐசி தலையில் கட்டுறேன்?
சார், இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கையில் வச்சிருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மெசேஜ்?
அந்த ஸ்டேட் பேங்க்குக்கு எக்ஸிட் கன்சிடர் பண்ணி நம்ம பேஸ்கெட் ஆஃப் பேங்க்ஸில் இப்போ பாசிட்டிவாக கன்சிடர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ஓகே, பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிறத சொல்கிறீங்க. ஓகே சார், அடுத்தது Infosys twenty one point six twenty two.
Yes, you can Infosys you can consider. உங்கள்கிட்ட இல்லைன்னா you can consider.
Okay sir, ஆனால் இப்போ நான் என்னதே பர்சனலாக எடுத்துக்கிறேன்னு வைங்களேன், தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது, எனக்கு அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. பிஇயில் பார்க்கும்போது it's fine, value wise it's fine.
Value wise it is என்ன இதெல்லாம் வந்து என்னென்னா full cash flow is profits and there'll be lot of dividend distribution.
ம் ம் ம்
So dividend yield will be higher than older savings bank rate.
ம்
So டெஃபினட்டாக you consider.
okay sir. Hindustan Unilever fifty five P E, ஆனால் பத்து வருஷத்துக்கு கம்மியானதில் இருக்குன்றது.
Forty P வந்தால் பார்க்கணும்.
அதுவுமே நீங்கள் அப்ராட்ல சார் சொல்கிறீங்க.
அதுதான் சொல்கிறேன்.
இன்னைக்கு கையில் வச்சிருக்கிறவங்களுக்கு
கையில் வச்சுருக்கிறவங்க ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் வச்சுக்கோங்க.
Bajaj Finance sir thirty ஒன்னில் இருக்குது sir BE.
Very costly, costly book value பாரு.
ஆ அவங்களுக்கு book value பார்க்கணும். ஓகே
HUL வச்சுருக்கிறவங்க HUL எக்ஸிட் கன்சிடர் பண்ணி ஐடிசியில் பாசிட்டிவாக கன்சிடர் பண்ணணும்.
ம் ஓகே சார், ஐடிசியோட ஐடிசி நீங்கள் சொன்னதுனால இந்த கேள்வி நான் இதுலேயே கேட்டுடுறேன். ஐடிசியோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அவங்க வந்து பெருசாக ஒன்றும் க்ரோத் இல்லை, ஃப்ளாட் தான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அக்ரிகல்ச்சரல் இதில் தான் அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில்
இப்போ சிகரெட் ஃப்ளாட்டாக ரெவென்யூ இருக்குது, அக்ரிகல்ச்சர் க்ரோத்தில் ப்ராஃபிட்டபுளாக இருக்குது.
ம் thirty nine percent year on year increase ஆயிருக்கு.
அப்புறம் என்ன வேணும் உனக்கு?
கேள்வி சார், நான் சிகரெட் எஃப்எம்சிஜி ப்ராஃபிட்ஸ் வந்து பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
ரைட்டா?
அதுதானே அவங்க தானே HUL கூட நெஸ்லி கூட போட்டி போடுறாங்க.
அதுக்கு ஆமாம், பட் ஆனால் எனக்கு மோட்டு இருக்குல்ல, எனக்கு மோட்டு இருக்குல்ல, மோட்டின் சிகரெட்ஸ் குறையிலல்ல, அப்புறம் மோட்டின் அக்ரிகல்ச்சர், அப்புறம் அகர்ப அகர்பத்தி மற்ற பிஸ்னஸ்லாம் இருக்குல்ல.
சிகரெட்ஸ் குறையில, ஏறி இருக்கு. அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ் இருக்கு. ஆனால் ம் ம்
ஸோ எனக்கு I consider தான்.
ம் இல்லை இல்லை consider is fine.
See, H U L does not have a moat.
ம்
I T C வந்து H U L plus cigarettes.
ம் ஓகே ஃபைன்.
ம்
ஏன்னா இது இது இந்த கேள்வி நான் கேட்கறதுக்கு காரணம் எஃப்எம்சிஜி கம்பெனியாக பாருங்க ஐடிசிஏ அப்படின்றது நீங்கள் நிறையா சொன்னீங்க.
எஸ், பட் ஆனால் it has that extra cash flow coming from which gives the advantage over H U L.
ம் இது வந்து இந்த டாட்டாக்கு டிசிஎஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், அதே தான், அதான்.
அவங்க ஜாலியாக அதில் இருக்காங்க.
Yes,
That is understood sir. Okay, அடுத்தது வந்து டாட்டான்னு சொன்னோன்னே அடுத்தது கேள்வி இதுலேயே வந்துடுறேன் sir. Tata Investment Corporation one is to ten split கொடுத்துருக்காங்க.
ஸ்ப்ளிட்டு கொடுத்தப்பறம் கன்சிடர் பண்ணுங்க. டேட் வரல ஒன்றும்.
அது வரட்டும் சார்.
ம்
இப்போது எனக்கு சந்தேகம் என்னென்னா, இப்போ ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபா இருக்குன்னு வச்சுப்போம்.
பத்து ஷேர் கிடைக்கும் உங்களுக்கு. கன்சிடர் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க,
வந்தா எனக்கு எப்படி அது பிரிய போகுது? பிரிஞ்சதுன்னா குறைஞ்சா கூட நான் இன்னொன்று பார்த்துக்க போகிறேன்.
அது பார்த்துக்கோங்க. பட் வெயிட் பண்ணுங்கள். பட் இது ஓகே.
ஓகே, ஸோ இந்த லிஸ்ட்டே இன்னும் இருக்குது சார். அந்த லிஸ்ட்டில் நான் அடுத்தடுத்த கேள்விகள் கேட்குறேன். இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய லிஸ்ட்டு, அது போக இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் உங்களுக்கு நாளைக்கே கேட்குறேன் சார்.
பட் ஷார்ட் டேர்மில் நிறைய பெயின் இருக்கும்.
ம்
அந்த பெயின் தாங்குகிற பக்குவம் நம்மளுக்கு வேணும்.
ம் இன்னொன்று நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பாண்டை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்குது சார், அதை நாளைக்கு கேட்குறேன் சார்.
ஓகே, நாளைக்கு பாண்ட் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஓகே சார்,
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.